முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பலி பூசையின் பொழுது பிரயோகப்படுத்தக்கூடிய மந்திரங்கள் சார்ந்து எழக்கூடிய சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, பலி பூசையின் பொழுது எந்த ஒரு மந்திரங்களையும் பிரயோகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, குறிப்பிட்ட ஒரு தெய்வத்திற்காகவோ அல்லது தேவதைக்காகவோ நாம் செய்கின்ற அந்த பலி பூசையின் பொழுது நமது எண்ணம், சிந்தனை, மனம், செயல் என அத்தனையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து நாம் எதற்காக அந்த பலி பூசையை செய்கின்றோமோ அதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இது போன்ற பலி பூசையில் நாம் கலந்து கொள்வது பாவ செயலாக கருதப்படுமா என்று எழக்கூடிய சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். ஆக சைவ பலியாக இருந்தாலும் சரி அல்லது அசைவ பலியாக இருந்தாலும் சரி, அந்த பூசையானது எதற்காக, என்ன காரியத்திற்காக, என்ன நோக்கத்திற்காக செய்யப்படுகின்றது என்பதை பொறுத்துதான் அதற்குரிய நன்மை தீமை விளங்குகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக நன்மைக்கான நன்மையான நோக்கத்திற்காக செய்யப்படுகின்ற எந்த ஒரு பலி பூசையானதும் அதில் நாம் கலந்து கொள்வதால் எந்த ஒரு பாவமும் சேராது என்பதையும் அடியார்கள் மனதிலும் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, ஐயா அசைவ பலியில் வழங்கப்படக்கூடிய அன்னதானத்தில் கலந்து கொள்வதாலும் பாவம் சேருமா என்று எழக்கூடிய சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். ஆக சைவ உணவாக இருந்தாலும் சரி அல்லது அசைவ உணவாக இருந்தாலும் சரி, எந்த உணவாக இருந்தாலும் உணவிற்கு பிரதான தெய்வமாக விளங்கக்கூடியவர்களாக அன்னலட்சுமி தாயாரும் அன்னபூரணி தாயாரும் விளங்குகின்றார்கள். ஆக நாம் எந்த உணவையும் வீண் செய்யாமல் அலட்சியம் செய்யாமல் இருப்பதே அதீத பலனை தந்தருளும் என்பதை அடியார்கள் ஆழ்மனதில் மிக ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, இங்கு பலருக்கும் பலிபூசையின் பொழுது எழக்கூடிய ஒரு சில சந்தேகங்களுக்கு உண்டான பதில் காணொளி பதிவாக இந்த காணொளி பதிவானது அமைந்திருக்கும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.